சரி சரி மணிக்கு ஐம்பது தொகுதியில் ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதியில் வச்சு ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக சாரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் தன்னீர் சங்க தலைவர் பொறுப்பேற்று ஆங்கமணிக்கு உதவியாக எனக்கு ஆமா நாலு மாசம் வந்தான் கட்சியில நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான்

இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்ற கேட்க நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது முகங்கள் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நீங்க சென்னை பேர் குடும்பத்தில் நாங்க யார் சொல்றோம் நட நன்றி சண்டை வருவார் இந்த சென்னையில பனை ஊர்ல எனக்கு ஒரு அலுவலம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனை ஊர்ல சென்னை பனைவீனும் அலுவலகம் ஒன்று திறந்துருக்குது மூன்றாவது

இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் இல்லைன்னா விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியும் முகுந்தன் தலைவர் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆவணித்த கட்சி நான் என்ன சொல்றேனோ அதெல்லாம் செய்யணும் வேற அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விரைவில் கொள்ளங்கள் ராமாயணம் நாள் விருப்பம் இல்லாதவர்கள் என் கேட்க கேட்காதவர்கள் விரைவில் நன்றி யாரா சொல்வது நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் நன்றி சொல்லி பேசுகிறார் ఇణేతంరిటాంగది ఇrestrialరినేeday. ఐఢాశి మనెంం ఘేని. బకంరిలిదితితకే ఇసిరిడిండాశిలినీడాకదితింucాగదలిలిదినే.. جي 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 جي